பாற்கடல் கடையும் போது பிள்ளையாருடைய அற்புதத்தை சொல்றார். தேவதைகளும் அசுரர்களும் பாற்கடல் கடையும் போது எதுக்கு கடைஞ்சார்கள்னா அமிர்தம் சாப்பிடணும். அமிர்தம் பாற்கடல் கடையறது, இது நம்ம எல்லா புராணங்கள்ல கதையில இருக்கு. அப்படின்னா என்னன்னா நம்ம உடம்பு தான் பாற்கடல். அதுல அமிர்தம் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா இங்க மேல இருக்கு, உச்சந்தலையில இருக்கு, சகசிராரத்துல இருக்கு. இத கடையறது அப்படின்னா என்னன்னா நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு இருக்கு பாருங்க, முதுகு, இதுதான் மத்து. இத சுத்தி இரண்டு நரம்புகள் நாடிகள் போறது, இட பிங்கள அப்படின்னு பெயர். இத கடைஞ்சா இப்படி இப்படி கடைய ஆரம்பிக்கும் போது கவனிச்சா தெரியும், இருக்கிறது அடியில வெண்ணெய், பால்ல வெண்ணெய் எல்லா இடத்துலயும் கலந்து இருக்கு. நாம கடையும் போது எங்க வந்து நிற்கும்? அது மேல வந்து நிற்கும். கடைய கடைய என்ன ஆகும்? மேல தனியா வந்துரும் வெண்ணெய். அது மாதிரி நாம் இந்த சரீரத்தை யோக முறையினால யமநியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரணா தியான சமாதின்னு சொல்லக்கூடிய அஷ்டாங்க யோகத்தினால சுஷும்னா நாடி வழியா மூலாதாரத்திலிருந்து நாம் இந்த குண்டலினி சக்தியை கலப்பினோம்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஜ்ஞ அப்படிங்கிற 6 சக்கரங்களை தாண்டி ஏழாவதான சக்கரத்தை தொடும்போது நம்ம தலையிலேருந்து ஒரு திரவம் சுரக்கும். இது எல்லாருக்கும் உண்டு. இந்த பிராமணா அப்பிராமணா அப்படிலாம் கிடையாது. நமக்கெல்லாம் சுரக்கும். எப்ப சுரக்கும்னா குழந்தை பிறந்து வளர்ச்சியா இருக்கும் போது சுரக்கும். எது பரியந்தம் வளர்ச்சி தேவையோ அது பரியந்தம் சுரக்கும். நம்ம உடம்பெல்லாம் எப்படின்னா வளர்ச்சி வேற, பரிணாமம் வேற. இப்ப ஒரு செம்பரத்தம் செடியில ஒரு மொட்டு இருக்கு, சின்னதா இருக்கும் பார்த்தா. அது அப்படியே பெருசாகி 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 நீட்டா இருக்கும். இது நாளைக்கு பூக்க போறதுன்னு முத நாளைக்கு மொட்டை பார்த்தாலே தெரியும். மறுநாளைக்கு அது மலர்றது பத்தியல, அந்த முத நாள் பர்யந்தம் அதுக்கு வளர்ச்சி, மறுநாளைக்கு மலர்றதே அதுதான் பரிணமதேங்கிறது. அது மாதிரி நம்ம உடம்புக்கு உண்டு. நம்ம உடம்புக்கு 25 வயசு பிறந்தா, 22ல இருந்து 25 வயசு பிறந்தா வளர்ச்சிங்கிறது. அதுக்கப்புறம் பெருக்க ஆரம்பிச்சோம் உடம்பு, பரிணமத்தேன்னு பேர். இந்த வளர்ச்சிக்கு இந்த திரவம் தான் முக்கியமான காரணம். இத நாம திருப்பி ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன வழி அப்படின்னு சொன்னா, யோக சாஸ்திரங்கள்ல பல விஷயங்கள் இருக்கு. இந்த நாக்கு இருக்கு பாருங்க, இதை அப்படி நீட்டி இப்படி கையால அப்படி இழுத்து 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 அபியாசம் பண்ணி நாக்கை நீட்டி விடணும். நாக்கை நீட்ட முடியுமான்னா நீட்ட முடியும். யோகத்துல அதுக்கு ஒரு கேசரி முத்திரைன்னு பேர். அது இப்படி தொட்டாவே மேல தொடர்றது பாருங்க, நீட்டி நீட்டி பழக பழக நீள ஆரம்பிச்சிடும் நாக்கு. அதை அப்படி உள்ள திருப்பி மேல கொண்டு போனோம்னா, உள்ள குழியில போய் மேல தொட்டோம்னா ஒரு அந்த திரவம் சுரக்க ஆரம்பிக்கும். சுரந்தா என்ன ஆகும்னா, உடம்பு வந்து 100 வயசானாலும் 25 வயசு மாதிரியே இருக்கும். அவன் சாகாம இருக்க மாட்டாங்கிறது விஷயம் இல்லை, உடம்பு வந்து எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கும். அதான் அதுல உள்ள விஷயம். எப்ப பார்த்தாலும் அப்படி இருக்கக்கூடியதான அந்த அமிர்தத்தை அடையறதுக்கு தேவதைகள் கடைஞ்சார்கள். எல்லாரும் கணபதியை பூஜை பண்ணிட்டு தானே பண்ணுவார்கள். இவர் பண்ணாதனால அந்த மலையை புடிச்சுட்டார். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்ணி அந்த கடையறத்தை அவர் விட்டப்புறம், அது பூஜை முடிச்சப்புறம் தான் விட்டா, அப்புறம் கடைய ஆரம்பிச்சார். இது மாதிரி பல சரித்திரங்கள் எடுத்துட்டா, சம்பந்தர் சரித்திரத்தை, முருகனோட சரித்திரத்துல, வள்ளி கல்யாணத்துக்கு உபகாரம் பண்ணத்துல இருந்து இப்படி வழிபாட்டுக்கு சுலபமா எல்லா புராணங்கள்லையும் சொல்லப்பட்டதான ஒரு அபூர்வமான ஒரு தெய்வமாக இருக்கக்கூடிய பிள்ளையார நம்ம இந்த உமையாள்புரத்துல ஆச்சரியமா வச்சு ஆற்றங்கரை கரையில வச்சு, இந்த ஊர்னு இல்லை எல்லா ஊர்லயுமே இருக்கு, ஆத்தங்கரையில இருக்கு, குளத்தங்கரையில இருக்கும் பிள்ளையார். இந்த பிள்ளையார என்ன பண்ணுவார்கள்னா, குளிச்சுட்டு வந்தா பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்றது, பிள்ளையாருக்கு நமஸ்காரம் பண்றது, புஷ்பம் வச்சுட்டு போறது, இது தொன்று தொட்டு நம்ம பெரியவாள்லாம் பண்ணின விஷயம். இதை இந்த குடும்பத்துல உள்ளவர்கள், இந்த ஜெகதீசன் மாமா பந்துக்கள், ஞாதிகள், இவா எல்லாரும் சேர்ந்து ஒரு மண்டபம் மாதிரி கட்டி பிள்ளையார் கோவில் வச்சு காவேரியில குளிச்சுட்டு இங்க வந்து மடி வஸ்திரம், மடின்னு ஒண்ணு, அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த மடியிலேயே ரெண்டு மடி உண்டு. குளிச்சா மடிங்கிறது ஒண்ணு, கொடி மடின்னு ஒண்ணு. கொடி மடியுமே மடி கிடையாது, கொடி மடியுமே சிரார்த்தத்துக்கு எடுத்துக்க முடியாது. ரெண்டு சூரியன் பட்ட வஸ்திரத்தை கட்டிக்க கூடாது சிரார்த்தத்துக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா, காத்தால எழுந்து ஒரு ஸ்நானம் பண்ணிட்டு அந்த வஸ்திரத்தை உணர்த்துடணும். உணர்த்திட்டு 10 மணிக்கு மாத்தியானிக ஸ்நானம் பண்ணிட்டு அந்த வஸ்திரத்தை எடுத்து கட்டிண்டாதான் அது மடி.
சாதாரண விஷயத்துக்கு தான் கொடிமடியையே எடுப்பா. விசேஷமா இருந்ததுன்னா கொடிமடி எடுத்துக்க முடியாது. இப்படி எல்லாம் ஒரு அவ்வளோ சுத்தமா இருந்தது போக இப்ப ஜம்முன்னு பளிச்சுன்னு பீரோவை திறந்து அயன் பண்ண வேஷ்டியை கட்டின்னு வந்துடுறான். கேட்டா மடிங்கிறான். நம்ம ஏதோ குளிச்சானேங்கிற அப்படின்னு தான் நம்ம சந்தோஷப்பட வேண்டியிருக்கு. குளிக்காமலேயே வேஷத்தை போட்டுன்னு வராம இதோ குளிச்சுட்டு வந்துட்டா. இப்ப குளிச்சா மடிங்கிற அளவெல்லாம் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா ட்ரெஸ்ஸை மாத்தினாலே மடின்னு ஆயிடும்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோ சுத்தம், அவ்வளோ சுத்தம், அவ்வளோ ஆச்சாரமா இருந்து பண்ணும்போதுதான் அந்த மந்திரங்கள் பூஜைகளுக்கு சக்தி உண்டு. இங்க வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் இது. இதை எப்படி பண்ணணும்னு நம்ம சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்கோம். அப்படி பண்ணினாதான் அதுக்கு சக்தி வரும். கண்ணுக்கு காமிக்க முடியாது. அவரவர்களுடைய அனுபவத்துல உள்ளது. ஒரு கஷ்டம் வரத்தே இந்த பிள்ளையார வந்து வேண்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கஷ்டம் நிவர்த்தி ஆறது. அப்ப பிள்ளையார் இருக்காருன்னு எனக்கு தெரியறது. பிள்ளையார் இல்லேன்னு ஒருத்தன் சொல்றான், தெய்வம் இல்லைங்கிறான். இல்ல நான் சொல்றேன் தெய்வம் இருக்குன்னு. இருக்குங்கிறதுக்கு யார் ஆதாரம், இல்லைங்கிறதுக்கு யார் ஆதாரம்னா இல்லைங்கிறதுக்கு அவன் ஆதாரம், இருக்குங்கிறதுக்கு நான் ஆதாரம். இந்த தூண்ல நாராயணன் இருக்காரான்னு இரண்யகசிபு பிரகலாதனை கேட்டான். இந்த தூண்ல இருக்காருன்னா, தூண்ல இல்லேன்னா பிரகலாதன் இருக்கான்னா, தூண்ல இருந்தாரா இல்லையா? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுவோம், ஏற்கனவே குழப்பமா இருக்கு அப்படின்னு சில பேருக்கு தோணும். இவ உதாரணம் சொல்றேன். ஒரு சங்கிலி போட்டுன்னு இருக்கேன் நான். இது சங்கிலி, அப்படிதானே? நான் தங்கம்ங்கிறேன், நீங்க சங்கிலிங்கிற. எது உண்மை? எந்த உண்மை நிரந்தரமான உண்மை? தங்கம்ங்கிறது தான். இந்த சங்கிலியா இருக்கிற தங்கம் மோதிரமாவும் ஆகும், வளையலாகவும் ஆகும். இந்த தங்கத்தை அழிச்சு சங்கிலி அழிச்சு மோதிரமா பண்ணலாம், சங்கிலி அழிச்சு வளையலா பண்ணலாம். இப்ப சங்கிலியா இருக்கு. இது ஒரு காலத்துல வளையலா இருந்திருக்கலாம், ஒரு காலத்துல மோதிரமா இருந்திருக்கலாம். ஆனா சங்கிலி வளையலா மாறும், மோதிரமா மாறுமே தவிர தங்கம் மாறாதே. அதுலதான் சந்தேகம் உண்டு. தங்கம் பித்தளையாவோ இரும்பாவோ மாறி போயிடுமோ? அப்படி மாறும்னா நம்ம அழிச்சு பண்ணுவோமா? தங்கம் தங்கமா இருக்குங்கிறது நம்பிக்கையில தானே பண்ணுவோம். அது மாதிரி பிரம்மம் பிரம்மமாவே தான் இருக்கு. நீ தூண்னு சொல்ற, நீ மண்டபம்னு சொல்ற, நீ மரம்னு சொல்ற, நீ யானைங்கிற. அதனாலதான் திருமூலர் ஆச்சரியமா ஒரு விஷயம் சொல்லுவார். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை.
இது வேதாந்தம். இது ஒரு பெரிய யானை பொம்மை மரத்தினால செய்யப்பட்டிருக்கு. அது பொம்மைன்னு தெரியாத ஒரு குழந்தைய காண்பிச்சோம்னா யானைன்னு பயப்படும். அது தாத்தா சொல்லுவார், வா நீ வந்து இந்த யானையை தொடு. இல்ல எனக்கு பயமா இருக்கு, நான் வரமாட்டேன் தாத்தா அப்படின்னு சொல்லும். வாயேன், நான் வரமாட்டேன் வாயேன்னு சொல்லி அந்த குழந்தைய அழிச்சுன்னு போய் அந்த பொம்மை யானை மேல அந்த குழந்தையோட கையை வச்சா தொட்ட உடனே அந்த குழந்தைக்கு அது பொம்மைன்னு தெரியாது. தெரிஞ்ச உடனே என்ன பண்றது, அது வாயில கை விடுறது. கொஞ்சம் கவனிச்சு கேளுங்க. இது தொடறதுக்கு முன்னாடி அது என்னவா பார்த்தது? அந்த குழந்தை யானையா பார்த்தது. அதுல உள்ள மரம் அதுக்கு தெரியல. தொட்ட உடனே யானை போயிடுத்து மரம் தான் இருக்கு. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. அது மாதிரி வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லபான்னு நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. எல்லாம் தெய்வத்தினுடைய வடிவம் அப்படிங்கிறது. அது எப்படி சார்? கீத்துனா கீத்துன்னு தான் பார்க்கணும், மூங்கில்னா மூங்கில் தான் பார்க்கணும், மைக்குன்னா மைக்குன்னு தான் பார்க்கணும். இவர் ஆம்பளை, இவர் பொம்பளை, இவர் இந்த ஊர்க்காரர், இவர் அந்த ஊர்க்காரர், இவர் இன்ன ஜாதிக்காரர், நீ என்ன சொன்னாலும் எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் பிரம்மம் தான், எல்லாம் தெய்வம் தான் அப்படின்னு சொன்னா இப்ப புரியாது. தெய்வமா பார்க்க தெரிஞ்சுடுத்துன்னா வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேச்ச பண்டிதா சமதர்சினஹா அப்படின்னு. இந்த ஞானத்தை யார் கொடுப்பா அப்படின்னு சொன்னா பிள்ளையார் தான் கொடுப்பா. இந்த ஞானத்தை அடையணும் அப்படின்னா பிள்ளையார பூஜை பண்ணினாதான் அதுக்கு ஆரம்பமே. அதுக்கப்புறம் இஷ்ட நிஷ்டையா நீங்க எத்தனை தெய்வத்தை வேணாலும் பூஜை பண்ணலாம். இதுல சுலபமா இருக்கிறதுனாலையும் பிள்ளையார பூஜை பண்றது ஈஸி. மற்ற தெய்வங்கள்லாம் பூஜை பண்றதா இருந்தா நமக்கு மந்திரங்கள்லாம் தெரியணும், அதுக்குள்ள முறைகள்லாம் ஒண்ணும், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. பிள்ளையார் சிலை இருந்தா போதும். பிள்ளையாருக்கு ஒரு அருகம்புல் மாலை, ஒரு செம்பரத்தம்பூ இருப்பதில் ரக்தகந்தானு லிப்தாங்கம் ரக்த புஷ்பை சுபூஜிதம் பக்தானு கம்பினம் தேவம் ஜெகத்காரணம் அச்சுதம் ஆவிர்பூதஞ்ச சிருஷ்டியாதோ பிரகிருதே புருஷாத் பரம் ஏவன் தியாயசி யோ நித்யம் சயோகி யோகினாம் வராஹா அப்படின்னு அதர்வசீர்ஷ உபனிஷத்து சொல்றது. எப்படி இருக்கான் பகவான் அப்படின்னா ரக்தகந்தானு லிப்தாங்கம், சந்தனத்திலேயே டால் சந்தனம்னு உண்டு, சிகப்பு சந்தனம். அப்படின்னா என்ன சார்னா நம்ம கிட்டயே உண்டு, அது நமக்கே தெரியாது. இன்னைக்கு பேப்பர்ல டிவில எல்லாம் செம்மர கடத்தல்னு சொல்றா பத்தியில, அதுதான் அது. செம்மரம் செம்மரம் நம்ம வீட்டுல உண்டான்னா உண்டு. சில வீட்டுல மரப்பாச்சி பொம்மை இருக்கும், அதுதான் அது. ஒரிஜினல் மரப்பாச்சி பொம்மை இருக்கு பாருங்க, அது சந்தனம் தான். அது சிகப்பு சந்தனம். அது ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம், விலை கூட. அதனால வியாதிகளுக்கெல்லாம் அதுல மருந்து உண்டுங்கிறதுக்காக பொம்மையா வீட்டுல வச்சுப்பா. கண்ணுல கட்டி சில இதெல்லாம் வந்ததுன்னா இந்த சந்தன கல்லுல லேசா அதை இழைச்சுட்டு போட்டுண்டா ஒரே நாள்ல சரியா போயிடும். நீ கொண்டு காமிச்சா நன்னா தெரியற கண்ணை தெரியாம பண்ணிடுவான். ஈஸியா போகக்கூடிய வியாதி அது. அவ்வளவு பெரிய ஒரு இப்ப என்ன பண்றான், இந்த செம்மரம் முழுக்க வெட்டி நம்ம ஊர்ல இல்ல வெளிநாட்டுக்காரன் கொண்டு போறான். அதை இதோட வேல்யூ தெரிஞ்சதுனால, நம்ம வேல்யூ தெரிஞ்சதுனால எல்லாரும் வீட்டுல வச்சிருந்தோம். அதனாலதான் பிள்ளையாருக்கு சந்தனம் பண்ணணும். ரத்த புஷ்பை சுபூஜிதம், சிகப்பு கலர் புஷ்பத்தை வச்சு பூஜை பண்ணா ரொம்ப விசேஷம் பிள்ளையாருக்கு. இப்பேற்பட்ட மகிமையோட கூடின அந்த பிள்ளையாருடைய கிருபையினால கிராமம் சுபிக்ஷமா இருந்து, தேசம் சுபிக்ஷமா இருந்து, மக்கள் ஆரோக்கியமா இருந்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா இருந்து, எப்போதும் காவிரியில சுபிக்ஷமா. இதுல சொல்றேன், காவிரிக்கு காவிரின்னு ஒண்ணு, இந்த காவிரி வரதுக்கு காரணமே பிள்ளையார் தான். பிள்ளையார் இல்லைன்னா காவிரி கிடையாது. அந்த கதையை சொல்லி முடிச்சுடுறேன். சூரபத்மனுடைய தொந்தரவு தாங்க முடியாம தேவதைகள்லாம் ஓடி ஒளிஞ்சுட்டான். ஓடி ஒளிஞ்சா இந்திரன் சீர்காழின்னு இருக்கு பாருங்க, அந்த ஊர்ல வந்து மூங்கில் காடு. அந்த மூங்கில் காட்டுல ஒரு கோவில், சிவன் கோவில். அதனால அந்த ஊருக்கு வேணுபுரம்னு பெயர். சீர்காழிக்கு வேணுபுரம், வேணும்னா மூங்கில். அங்க வந்து தங்கி இந்திரன் மூங்கில்ல மறைஞ்சுன்னு பூஜை பண்றான். நந்தவனம், பொதுவா கோவில சுத்தி நந்தவனம் இருக்கணும். நந்தவனம் கோவிலுக்கு வருமானத்துக்கு உள்ளதான சில நிலங்கள். நம் முன்னோர்கள் ரொம்ப புத்திசாலி, பணத்தை எழுதி வைக்கல. ஒரு கோவில்னா அதுக்கு என்ன போடணும், பூஜை பண்ணணும், நைவேத்தியம் பண்ணணும், புஷ்பம் வேணும் அப்படின்னா என்னைக்காக ஒரு 4 மா எழுதி வச்சிருவா.
அதுக்கு வந்து பூஜை பண்றவருக்கு ஒரு 2 ஏக்கர் எழுதி வச்சிருவா, அதுல இருந்து வருமானத்தை வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு. நேவேத்தியத்துக்குன்னு 4 ஏக்கர் வச்சிருவா. அப்ப என்ன ஆகும்னா அதுல இருந்து வர வருமானத்தெல்லாம் வச்சிருந்துதான், அதனாலதான் நிலங்களை எழுதி கொடுத்தது. இந்த நிலத்திலேருந்து வர வருமானத்துல இந்த காரியம் பண்ணணும்னு அதுல எழுதியிருப்பான். இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னா அந்த நிலங்கள்லாம் இல்லவே இல்லை, பாதிக்கு மேல. ஒரு கால் இருந்தாலும் யார்கிட்ட இருக்குன்னு தெரியல. அப்படியே கணக்குல இருந்து, கணக்குலயும் இல்லை, கவர்மெண்ட் கணக்குல ஒரு 50 வருஷம் முன்னாடி இந்த HRNCன்னு ஆரம்பிக்கும் போது 5,70,000 ஹெக்டேர் நிலம் தமிழ்நாட்டுல கோவிலுக்கு சொந்தம் அப்படின்னு இருந்த கணக்கு இப்ப எப்படி இருக்குன்னா 4,10,000ன்னு இருக்கு. 5,80,000 எங்க இருக்கு, 4,10,000 எங்க இருக்கு, 1,70,000 ஹெக்டேர் நிலம் எங்க போச்சு, என்ன கணக்கு, என்ன பேப்பர் காணா போச்சு, அது புரியல. அப்படியே இருக்கிறதுலயும் வருமானம் கிடையாது. இந்த டெக்னாலஜிய மற்ற மதத்துக்காரர்கள்லாம் பின்பற்றா. ஒரு அவ கோவிலை கட்டினா, மசூதியோ சர்ச்சோ கட்டினா வாசல் முழுக்க ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி வச்சிருப்பா, பார்த்தெல்லாம் தெரியும். அது முழுக்க கடைகளை வாடகைக்கு விட்டு அந்த வாடகையிலேருந்து அது நடக்கிற மாதிரி. இதை சொல்லி கொடுத்ததே நாம தான். ஒரு கோவிலை கட்டினா கோவிலை சுத்தி நிலங்களை வச்சு அதை வச்சு வருமானத்தை வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம். நந்தவனம் அதுல ரொம்ப முக்கியம். புஷ்பத்தை எவ்வளவுக்கு அவ்வளவு பகவானுக்கு, புஷ்பத்துக்கும் சுமனசுன்னு பேரு, நம்ம மனசுக்கும் சுமனசுன்னு பேரு. அதுக்கும் மலர்ச்சி உண்டு, மனசுக்கும் மலர்ச்சி உண்டு, அதுக்கும் வர்ணம் உண்டு, மனசுக்கும் வர்ணம் உண்டு, அதற்கும் மனம் உண்டு, மனசுக்கும் மனம் உண்டு, அதற்கும் தேன் உண்டு, மனசுக்கும் கருணை உண்டு, அதற்கும் வாட்டம் உண்டு, மனசுக்கும் வாட்டம் உண்டு. புஷ்பமும் மனசும் ஒண்ணு. நாம ஏன் இறைவனுக்கு புஷ்பத்தை சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னா, வாடக்கூடிய இந்த புஷ்பத்தை நம்ம கிட்டேருந்து வாங்கிட்டு நம்ம மனசை என்னைக்கும் வாடாம பார்த்துப்பார். இந்த புஷ்பமும் மனசும் ஒண்ணுங்கிறதுனாலதான் கல்யாணத்துல மாலை மாத்திக்கிறது. இந்த கணவன் மனைவி, என் மனசு உன் மனசு, உன் மனசு என் மனசு அப்படின்னு காமிக்கிறது. இந்த இந்திரன் பூஜை பண்றான், மழை பெய்யாததுனால பூ வரல அப்படின்னு உடனே அங்க உள்ள பிள்ளையார பூஜை பண்ணினான். பிள்ளையார் கவலைப்படாதேன்னா, இவர் காசியிலேருந்து அகஸ்தியரை ஏதோ ஒரு விஷயத்துக்காக பகவான் இந்த பக்கம் போ அப்படின்னு சொல்ல, கங்காஜலம் காசியிலேருந்து வரவா கங்காஜலம் கொண்டு வருவாளோன்னு, அது மாதிரி கங்காஜலத்தை எடுத்துட்டு இவர் இப்படி வரத்தே விந்திய மலைன்னு ஒரு இடத்துல அவர் உட்கார்ந்து இருக்க, அந்த கமண்டலு தீர்த்த பாத்திரம்னு சொல்லுவார்கள், இவர் அதை வச்சுட்டு கண்ணை மூடின்னு தபஸ் பண்ணிட்டே இருக்கிறதே பிள்ளையார் என்ன பண்ணார், காக்கா வடிவத்தை எடுத்துன்னு வந்து அந்த கமண்டலு மேல உட்காத்தி வச்சு கவித்துட்டார்.
கவிழ்த்தா அவரை தேடின்னு வந்து பார்த்தா பிள்ளையார் காக்கா வடிவத்துல இருந்தவர். அவரால வந்ததுதான் அந்த காவேரி. எதுக்கு வந்தது கவனிச்சு கேளுங்க. காவேரி கரையால் உள்ளவா எல்லாருமே கேட்டுக்கோங்க. சிவங்கோவில்ல பூஜை பண்றதுக்கு புஷ்பத்துக்கு செடிக்கு ஜலம் வேணும், மழை பெய்யாத போது நீர் வேணுங்கிறதுக்காக காவேரி உற்பத்தி பண்ணிவிட்டா. அதனால காவேரி கரை முழுக்க சிவங்கோவில் அந்த நீர் எடுத்து புஷ்பம் நந்தவனம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற பிறந்தம் காவிரியில ஒழுங்கா தண்ணி வந்தது. இதெல்லாம் எப்ப நின்னுதோ அப்ப காவேரி தண்ணி நின்று போயிடுது. அது வந்தது பூஜைக்காக வந்தது. அதை நீங்க உபயோகப்படுத்தலைன்னா பூஜையும் நின்று போச்சு, காவேரியில வர தண்ணியும் உருப்படி இல்லாம போயிடுது. இன்னைக்கு மாதிரி இருக்கும். இந்த நாள்லாம் முன்னாடி 1 லட்சம் இதை அவித்து விட்டா எங்க போச்சுன்னே தெரியல. இப்ப மேல நான் 3 மாசத்துக்கு தண்ணி தேவை நமக்கு. ஆடி மாசமே இப்பதான் வந்திருக்கு. 1 லட்சம் கன அடி பேஞ்ச தண்ணி முழுக்க போயிடுத்து. ஒரு 10 தடுப்பணை இருந்திருந்ததுன்னா எல்லா இடத்துலயும் வாய்க்கால்ல தண்ணி நிற்கும், குளத்துல தண்ணி நிற்கும், கிணத்துல தண்ணி நிற்கும், போர்ல தண்ணி நிற்கும், விவசாயம் பண்ண முடியும். எப்ப பகவத் சங்கல்பம் என்னவோ போங்க. அந்த வயத்தரைச்செல்லாம் சொல்லி மாலாது. ஆனா அந்த பாபிகள்லாம் நன்னாவே இருக்க மாட்டான். காவேரியெல்லாம் நாசம் பண்ணின பாபிகள் வச்சுக்கோங்க. எத்தனை ஜென்மா என்ன கோவில் போய் என்ன பரிகாரம் பண்ணாலும் உருப்படவே உருப்படாது குடும்பங்கள்லாம். வர வழியெல்லாம் பார்த்தா சுரண்டி போட்டிருக்கான். அப்படி எப்படி மணல் திட்டோட எவ்வளவு மேடா இருக்கும் காவேரி, சுரண்டி போட்டிருக்கான் பாவிகள். இதெல்லாம் எத்தனை ஜீவன்களுக்கு ஆதாரமானது நதிங்கிறது. எத்தனை வருஷம் ஓடி இந்த மண்ணை சேர்த்திருக்கும். அதெல்லாம் நாசம் பண்ணினான்னா பின்னாடி வர சந்ததிகளுக்கெல்லாம் இல்லாம போயிடும். அப்படி காவேரியை கொண்டு வந்து இந்த தமிழ்நாட்டை சுபிக்ஷமாக்கினதுனாலதான் தமிழ்நாட்டுல கோவில் கூட பிள்ளையார் எங்க பார்த்தாலும் கோவில் கூட, அதுவும் காவேரி கரையில கூட. இந்த காவேரி கரையில உள்ள இந்த பிள்ளையார இந்த குடும்பத்துக்காரர்கள் பிரத்யேகமா பூஜை பண்ணி வழிபட்டு அதனுடைய ஒரு விசேஷம் வருஷா வருஷம் பண்ணி எதுக்காக இத்தனையும் பண்ணணும்? நான் இப்ப உதாரணமே, நான் இந்த ஊருன்னா நான் கிளம்பி எங்கேயோ மெட்ராஸுக்கு போயிட்டேன், எனக்கு உத்தியோகம் எங்கேயோ இருக்கு, பொழப்பு எங்கேயோ இருக்கு, நான் அங்கோட அப்படியே இருக்கலாம். நான் இருந்த இந்த ஊர் க்ஷேமமா இருக்கணுங்கிறது தான், இந்த நாடு க்ஷேமமா இருக்கணும், ஜனங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். பிரத்யேகமா தெய்வத்தை வழிபடுபவர்களை மற்றவர்கள் கொண்டாடினார்கள்னா அதுக்கு காரணம் சுயநலம் இல்லாததுனாலதான். நாடு நன்னா இருக்கணும், மக்கள் நன்னா இருக்கணும், க்ஷேமமா இருக்கணும், மழை பெய்யணும், காலத்துல பயிர்கள் சமிருத்தியா இருக்கணும், மக்கள் நோய் நொடி இல்லாம இருக்கணும். இதுதான் எங்களுடைய லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு இதுதான் பிரார்த்தனையே தவிர அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பர் பிள்ளையார். அப்ப பிள்ளையாருடைய அசாத்தியமான ஒரு சன்னிவேசம் இங்க வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் மகாகணபதியினுடைய பரிபூர்ண கிருபையினால ஆயுசு, ஆரோக்கியம், சந்தானம், சம்பத்து முதலிய சகல க்ஷேமமும் ஏற்பட்டு இது மாதிரி வருஷா வருஷம் இந்த உற்சவம் நடந்து காலத்துல மழை பெஞ்சு தேசம் காவிரி காவிரி கரை எல்லாம் சுபிக்ஷமா இருக்கணும்னு நானும் பகவான்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறேன். பலாம்பிகேஷ வைத்யேஷ பவரோக ஹரேதி ச ஜபேல்நாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். மகாதேவ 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 மகாதேவ. விக்ன விநாயக மூர்த்தி கி ஜெய். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவ. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.